சிவா திருச்சிற்றம்பலம். குரு வாழ்க, குருவே துணை. பாம்பன் குமர குருதாச திருவடிகள் போற்றி போற்றி. இன்றைய பதிவில் என்ன பார்க்க போகிறோம்? மூன்றாம் படை வீடு பழனி திருப்புகழ். பழனி திருப்புகழ் பாடினா என்ன கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அருணகிரிநாத பெருமான் திருப்புகழே சொல்லியிருக்காரு. வாங்க திருப்புகழ் போகலாம். வசனம் மிகவேற்றி மறவாதே, மனது துயர் ஆற்றில் உழலாதே, இசைப்பயில் சடாட்சரம் அதாலே இகபர சௌபாகியம் அருள்வாயே, பசுபதி சிவாகியம் உணர்வோனே, பழனிமலை வீற்றருளும் வேலா, அசுரர் கிளை வாட்டி மிகவாழ அமரர் சிறை மீட்ட பெருமாளே. அசுரனை கொண்டு கொன்று நமக்கு வந்து வாழ்வளித்த பெருமாளே, தேவர்களுக்கு வாழ்வளித்த பெருமாளை சொல்லிட்டு முதல் அடி எடுத்து பாடுறாரு. பிறகு பார்த்தீங்கன்னா, மனக்கவலை ஏதுமின்றி உனக்கடிமையே புரிந்து வகைக்கு மனநூல் விதங்கள் தவறாதே, வகைப்படி மனோரதங்கள் தொகைப்படியினால் இலங்கி மயக்கம் மரவேதமங்கொள் பொருள் நாடி, வினைக்குரிய பாதகங்கள் துகைத்து வகையால் நினைந்து மிகுத்த பொருளாகமங்கள் முறையாலே, வெகுட்சிதனையே துறந்து களிப்பினுடனே நடந்து மிகுக்கும் முனையே வணங்க வரவேணும், மனத்தில் வருவோனே என்றும் அடைக்கலமதாக வந்து மலர்பதமே பணிந்த முனிவோர்கள் வரற்கும் இமையோர்கள் என்பர் தமக்கு மனமே இறங்கி மருட்டி வரு சூரை வென்ற முனைவேலா, தினை புனமுனே நடந்து குறக்கொடியையே மணந்து செகத்தை முழுதால வந்த பெரியோனே, செழித்த வளமே சிறந்த மலர் பொழில்களே நிறைந்த திருப்பழனி வாழ வந்த பெருமாளே, செழித்த வளமே சிறந்த மலர் பொழில்களே நிறைந்த திருப்பழனி வாழ வந்த பெருமாளே, திருப்பழனி வாழ வந்த பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இந்த பழனி பார்த்தீங்கன்னா இந்த மலர்கள் மொழிந்து நிறைய பூத்து அந்த செழிப்பான நாள் ஊராக அந்த பழனி. அந்த பழனி மலை மேலே இருக்க முருகா அப்படி சொல்லிட்டு அருணகிரிநாத பெருமான் திருப்புகழை பாடுறாரு. இந்த திருப்புகழை பாடும்போது என்ன சொல்கிறாரு? வசனம் மிகவேற்றி மறவாதே, மனது துயராற்றில் உழலாதே. மனசில் வந்து துயரத்தையே வச்சுக்கிட்டு எப்போவுமே மனசு துன்பத்தோடு இருக்காதீங்க. எம்பெருமான் முருகப்பெருமான் பாதத்தை சரணடைங்க, முருகன் காப்பாற்றுவான்னு சொல்கிறாரு. பிடிச்சதை லைக் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.